கடன் முதலை நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாகச் சந்தேகிக்கப்படும் 24 வயது மலேசிய ஆடவர் இருவரை காவல்துறை கைது செய்துள்ளது. அவர்கள் இருவரும் புதன்கிழமை மே 21ஆம் தேதி சம்பவ இடங்களுக்கு காவல்துறையினரால் விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டனர். அவர்களில் ஒருவரான ஜீவந்தரன் ரூபன்குமார், புக்கிட் பாத்தோக் வெஸ்ட் அவென்யூ 8, பூன்லே டிரைவ் உள்ளிட்ட இடங்களில் நடந்த கடன் முதலை தொல்லைச் சம்பவங்கள் தொடர்பில் கைது செய்யப்பட்டார். வீட்டின் நுழைவாயிலிலும் கதவிலும் சிவப்புச் சாயம் வீசப்பட்டிருந்தது. கடன் முதலையின் குறிப்பு சுவரில் ஒட்டப்பட்டிருந்தது. விசாரணைகள், காவல்துறை கண்காணிப்பு கேமரா பதிவுகள் மூலம் 9 மணி நேரத்திற்குள் ஜூராங் காவல்துறை பிரிவு, காவல்துறை செயலாக்க ஆணைய நிலைய அதிகாரிகள் அவரை அடையாளங் கண்டு கைது செய்தனர். மற்றோர் ஆடவர் வின்சென்ட் ஓஜுன் லாங், யீஷூன் அவென்யூ 6இல் நடந்த கடன் முதலை தொல்லைச் சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டார். அச்சம்பவம் குறித்து மே 19ஆம் தேதி தகவல் பெற்றதாக காவல்துறை கூறியது. உட்லண்ட்ஸ் காவல்துறை பிரிவு அதிகாரிகள் அவரை 12 மணி நேரத்திற்குள் அடையாளங் கண்டு கைது செய்தனர். தீவு முழுவதும் கடன் முதலை தொல்லை தொடர்பான குறைந்தது 9 சம்பவங்களில் அவர் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படுகிறது. கடன் கொடுப்போர் சட்டம் 2008இன் கீழ் இருவர் மீதும் நீதிமன்றத்தில் குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. முதன்முறை இத்தகைய குற்றம் செய்தோருக்கு 5000 வெள்ளி முதல் 50,000 வெள்ளி வரையிலான அபராதமும் 5 ஆண்டுகள் வரையிலான சிறை தண்டனையும் அதிகபட்சம் 6 பிரம்படிகளும் விதிக்கப்படலாம்.